யூடியூப் சேனல் மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. First live program my YouTube channel. கடந்த ஒன்றரை மாத காலமாக எனது யூடியூப் சேனலில் எனது நிகழ்ச்சிகளை பார்த்து ரசித்துக் கொண்டு அதற்குண்டான கமெண்ட்ஸ்களை பதிவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். கடந்த எட்டு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி போர்ட்டல் தொடர்ந்து அவர்கள் நமக்கு அதிகமாக கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்கள் ஜிஎஸ்டியில் நாங்கள் பணம் சம்பாதிக்கவில்லை, ஆனால் அதிகமாக கற்றுக்கொண்டோம். ஏனென்றால் அதிகாரிகள் முதல் ஐந்தாண்டுகளில் எந்த விதமான நடவடிக்கைகளும் செய்யாமல் மௌனம் காத்தார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது கொரோனா காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் உயிரை பணயம் வைத்து வேலை பார்த்தோம். ஆனால் அதற்குண்டான கடந்த எட்டு ஆண்டுகளில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அதோடு தொழில் நஷ்டம் மற்றும் அதிக பொறுப்புகள் ஆபத்தானவை. ஏனென்றால் கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, தெரிஞ்ச தொழிலை விட்டவன் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவன் கெட்டான் என்று. ஆனால் அந்த கூற்றே தவறு என்பது போல் ஜிஎஸ்டி போர்ட்டல் தொடர்ந்து நமக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஜிஎஸ்டிஎன் என்று அழைக்கப்படும் G S T network Infosys G S T portal தான் கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு மாநிலங்கள் தமிழ்நாடும் சேர்த்து அவர்களில் பதிவு பெற்ற வரி செலுத்துவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கடந்த எட்டு ஆண்டுகளில் ஜிஎஸ்டி போர்ட்டல் ஒரு ஜிஎஸ்டி ரிட்டர்ன் கூட படிவத்தை கூட தாக்கல் செய்யவில்லை, வரி செலுத்தவில்லை. அவர்கள் மௌனமாக இருந்துவிட்டு தொழில் செய்பவர்களுக்கு மேல் அனைத்து பொறுப்புகளும் கொடுத்து கடைசியில் அவர்கள் கையாலேயே அவர்கள் கண்ணை குத்த வைப்பது போன்று வரி ஆலோசகர்கள் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஜிஎஸ்டி ரிட்டர்ன் தாக்கல் செய்த சின்ன சின்ன குறைகளையும் சின்ன சின்ன தவறுகள் தவறுகள் வருவது இயல்புதான். கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு டிஎன்ஜிஎஸ்டி ஆக்டாக இருக்கட்டும், டிஎன் வேட் தமிழ்நாடு ஆக்டாக இருக்கட்டும், அப்போது உள்ள ஆபீசர்கள், அப்போது உள்ள அந்த காலத்தில் உள்ள ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு இப்போது இருப்பது போன்று அப்போ மாநில சர்க்கார் உள்ள அதிகாரிகள் நிறைய சொல்லிக் கொடுத்தார்கள், தண்டனை கிடையாது. ஆனால் இப்போது ஜிஎஸ்டி அதிகாரிகள் மௌனமாக இருந்துவிட்டு கடுமையான தண்டனை தருகிறார்கள். ஏனென்று தெரியவில்லை. ஏனென்றால் ஜிஎஸ்டிக்கு முன்பு இதே அதிகாரிகள் தான் சொன்ன வாக்கு டிஎன் வேட் மாதிரி என்றார்கள். ஆனால் ஜிஎஸ்டி வந்தது வந்த பிறகு டிஎன் what தேவலாம் போல் இருக்கிறது என்று தோணுகிறது. காரணம், இவ்வளவு பிரச்சனைகளும் இவ்வளவு தொல்லைகளும் கிடையாது. நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருந்தோம். ஏன்னா அவருடைய முகத்தை பார்த்து கண்டுபிடித்து விடுவார்கள், அவர் நல்ல நிலைமை இருக்கிறாரா இல்லை மன உளைச்சலில் இருக்கிறாரா என்று. ஏனென்றால் ஜிஎஸ்டி போர்ட்டல் கணக்கு பற்றிய அடிப்படை விஷயமே தெரியாதவர்கள். அவர்கள் expert only for computer programming software இல்லை, அவங்க ரொம்ப பிரபலமான ஆளு இன்ஃபோசிஸ். ஆனா பட் அவங்ககிட்ட போய் அக்கௌண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறப்ப என்ன காரணத்துல கொடுத்தாங்கன்னு தெரியல. சரி, அவங்க தான் ஃபைல் பண்றாங்கன்னா பார்த்தா அவங்க ஃபைல் பண்ணல. இப்போ ஃபைல் பண்றவங்ககிட்ட விவரம் கேட்கணுமா இல்லையா? இதுக்கு தக்க விளக்கத்தை A F T P, All India Federation of Tax Practitioner Association உள்ள மூத்த வரி ஆலோசகர்கள் தான் இன்ஃபோசிஸுக்கு தெரியப்படுத்தவும். ஏனென்றால் தொழில் செய்பவர்களுக்கு உரிய கால அவகாசம் கொடுத்து தொழில் செய்வது ஏற்படக்கூடிய குறைகளை சரி செய்தால்தான் வளர்ச்சி நல்லா இருக்கும். ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் அடிப்படை ஒன்றுமே இல்லாத காலகட்டத்தில் அரசாங்க வருமானம் வர வேண்டும், அரசாங்கத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும், அதே போன்று சில்லறை வணிகத்தையும் காக்க வேண்டும், வரி செலுத்துபவர்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது, அரசாங்க அதிகாரிகளுக்கு உதவி செய்ய வேண்டும், இவற்றுக்கிடையில் நமது குடும்பத்தையும் குழந்தையையும் பார்க்க வேண்டும், முன்னேற்ற வேண்டும். இப்படி பல்வேறு பொறுப்புகளும் இருந்த ஒரு காலகட்டத்தில் மிகவும் கடினமான காலகட்டமான இந்த கொரோனா காலம் இரண்டு ஆண்டுகளில் தொழில் முடக்கம், பண முடக்கம், வங்கி முடக்கம், வேலை கிடையாது. இந்த காலகட்டத்தில் உயிரை பணயம் வைத்து வேலை பார்த்த வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் தற்போது சின்ன சின்ன குறைகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஐஐடி ஹைதராபாத் தனியாக நோட்டீஸ் அனுப்புகிறார்கள். இவர்களெல்லாம் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்கே போயிருந்தார்கள்? ஏன் வணிக சங்கங்கள் கேட்கவில்லை? தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் ஏன் இவற்றை தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் ஜிஎஸ்டி கவுன்சில், நிதி அமைச்சகம், சிபிஐசி போன்றவையிடம் ஏன் தாங்கள் மனு கொடுக்கவில்லை? தாங்கள் ஏன் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கவில்லை? சில்லறை வணிகர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஜிஎஸ்டி சட்டம் முழுக்க முழுக்க பெரிய எம்என்சி கம்பெனிகளுக்கு தான் சாதகமாக இருக்கிறது. இருநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி என்று இ இன்வாய்ஸ் ஜிஎஸ்டி போர்ட்டலில் எடுத்தார்கள். ஆனால் தற்போது இந்த நடைமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஐந்து கோடி அவருடைய விற்பனை தொகை தாண்டினாலே அவர்கள் இ இன்வாய்ஸ் மூலம் விற்பனை செய்ய வேண்டும். அவசியம் இ இன்வாய்ஸ் போர்ட்டலில் லாகின் செய்து ஆதென்டிகேஷன் பெற்று அதன் பிறகு பில்கள் அவர்கள் தயாரித்து விற்பனை செய்ய வேண்டும். தவறும் பட்சத்தில் அதிக பொருளாதார இழப்புகளும் வியாபார இழப்புகளும் சந்திக்க நேரிடும் என்று ஜிஎஸ்டி போர்ட்டல், ஜிஎஸ்டி சட்டம் சொல்லுகிறது. ஆனால் இதற்கான விழிப்புணர்வு கூட்டங்கள் ஏன் நடத்தப்படவில்லை? ஏன் மௌனமாக இருக்கிறார்கள்? இதில் ஜிஎஸ்டி பிக்கள், வரி ஆலோசகர்கள் அவர்கள் பாடுதான் திண்டாட்டம். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் அலைந்து திரிந்து நாங்கள் கஷ்டப்பட்டு வரி செலுத்தி படிவத்தில் சின்ன சின்ன கரெக்ஷன் கூட ரிவைஸ் ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது. ஜிஎஸ்டி என்ன என்ன போர்ட்டல் வடிவமைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏழு ஆண்டுகள் ஏழு மாதங்கள் ஆகிவிட்டது. அவர்களுக்கு என்று what is a professional, அவர்கள் அதில் கற்றுக்கொண்டது என்ன என்று தெரியவில்லை. இதில் கற்று கணக்கு தெரிந்தவர்களையே முட்டாளாக்க பார்க்கிறார்களா ஜிஎஸ்டி போர்ட்டல் இன்போசிஸ் கம்பெனிக்காரர்கள்? ஏனென்றால் பாதி பேர் தொழிலை விட்டு சென்று விட்டார்கள். அரசாங்கத்திற்கு வருமானம் வருகிறது ஒரு லட்சம் கோடி, ஒரு லட்சத்தி எண்பது எண்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம். தமிழ்நாட்டுக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி, ஒவ்வொரு மாதம் பத்தாயிரத்தி ஐநூறு கோடி குறைவதில்லை. அகில இந்திய அளவில் நான்காம் இடம் கடந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஜிஎஸ்டி வசூல். ஆக வரி வசூல் மட்டுமே தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் கவனம் செலுத்துகிறார்கள். மற்ற விஷயங்களில் ஏன் கவனம் செலுத்துவதில்லை? ஜிஎஸ்டி போர்ட்டல் ஏதாவது கம்ப்ளைண்ட் என்றால் அவருடைய கால் சென்டர் கொடுக்கிறார்கள். கால் சென்டரில் யாரும் பேசுவதில்லை. வரி மட்டுமே முக்கியம். மற்ற வகையில் வரி செலுத்துபவர்கள், வரி ஆலோசகர்கள் சின்ன சின்ன குறைகளை சொல்வதற்கு கூட வாய்ப்பு இல்லை என்றால், வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என்றால், நமது உரிமைகள் பறிக்கப்படுகிறது என்றால், இந்த தொழிலில் அல்லது இந்த சில்லறை வணிகத்தில் எப்படி வியாபாரம் செய்வார்கள் வணிகர்கள்? அவர்களை நம்பி எப்படி வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் தொழிலை எப்படி தொடர்வார்கள்? இதற்கு தகுந்த விளக்கம் தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் மற்றும் மூத்த வரி ஆலோசகர்கள் தான் விடை சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஜிஎஸ்டி சட்டம் என்பது முழுக்க முழுக்க ஆறு ஆண்டுகளுக்குள் எப்போது வேண்டாலும் உங்கள் கணக்குகளை சரிபார்க்கலாம் என்று சொல்கிறது. ஆனால் ஜிஎஸ்டி வரும் முன்பு எந்த அதிகாரியும் இந்த உத்தரவாதத்தை சொல்லவில்லை. ஜிஎஸ்டி போர்ட்டல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு தலையிலும் ஒரு கிலோ வைத்தார்கள், ரெண்டு கிலோ வைத்தார்கள். தற்போது முப்பது கிலோவை தூக்கி தலையில் வைத்து வைத்து தூக்குங்கள், அல்லது நீங்கள் அதோடு கீழே விழுந்து தொழில் செய்யாதீர்கள் என்ற அளவிற்கு கொண்டு வந்து விட்டார்கள். காரணம், ஜிஎஸ்டி போர்ட்டல் முதலில் ஜிஎஸ்டி லேட் ஃபீ கொஞ்சம் கொண்ட கொஞ்சம் முதல் முறையாக வாழை விட்டு ஜிஎஸ்டி லேட் ஃபீயை அதிலே செயல்படுத்தினார்கள். செலான் கட்டினால்தான் நீங்கள் சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி தினசரி தாமத கட்டணம் ஐம்பது ரூபாய் வியாபாரம் செய்தால், வியாபாரமே செய்யவில்லை என்றால் ஒரு நாளைக்கு இருபது ரூபாய், சிஜிஎஸ்டி பத்து ரூபாய், எஸ்ஜிஎஸ்டி பத்து ரூபாய். ஆக ஒரு நாள் வியாபாரம் செய்யாமல் இருந்தாலே இருபது ரூபாய். ஒரு மாதத்திற்கு பிக்ஸ்டாக நிரந்தரமாக ஐநூறு ரூபாய் நில் ரிட்டர்ன் தாக்கல் செய்பவர்கள் பணம் செலுத்த வேண்டும். ஒருவேளை இதை அந்த வரி செலுத்துபவர்கள் மறந்துவிட்டாலும் அல்லது வரி ஆலோசகர் மறந்துவிட்டாலும் இரண்டு பேருக்கும் மன வருத்தம், சண்டை சச்சரவு, இதனால் மனமுறிவு ஏற்படுகிறது. கடந்த காலங்களில் எல்லாம் இந்த அளவிற்கு சட்டம் மிக கடுமையாக இருந்ததில்லை.
வருமான வரித்துறையில் அதிக சலுகைகள் காட்டப்படுகிறது. பணக்காரர்களுக்கு மட்டும் ஒரு சட்டமா அல்லது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சட்டமா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் ஜிஎஸ்டி வந்த புதிதில் ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக ஜிஎஸ்டி தாக்கல் செய்யாத வணிகர்கள் உள்ள ஜிஎஸ்டி எண்கள் கேன்சல் செய்யலாம் என்று ஜிஎஸ்டி சட்டம் இரண்டாயிரத்தி பதினேழில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதிகாரிகள் இதற்கு முன்பு இந்த அளவிற்கு கேன்சலேஷனில் அதிக அக்கறை செலுத்தியது இல்லை. ஏனென்றால் ஒருவரை சாவடிப்பது எளிது, அவரை வாழ வைப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஒன்றுக்கு இரண்டு அல்லது பத்து முறை யோசனை செய்து ஜிஎஸ்டி கேன்சலேஷனில் ஜிஎஸ்டி ரத்து செய்வதில் பொறுமை கடைபிடித்திருக்கலாம். ஏனென்றால் நீங்கள் ஒரு ஜிஎஸ்டியை கேன்சல் செய்வது என்பது நாங்கள் இருபது ஆண்டுகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு டிஎன்ஜிஎஸ்டி சட்டத்தில் அறிமுகம் செய்து வைத்தவர்கள். அவர்கள்தான் உங்களுக்கு உங்கள் அலுவலகங்களுக்கும் அரசாங்கத்திற்கும் வரி செலுத்தியவர்கள். பல ஆண்டுகள் அவர்கள் உங்கள் வாடிக்கையாளர். உங்கள் வாடிக்கையாளரை ஒரு ஆறு மாதம் பணம் செலுத்தவில்லை அல்லது தாக்கல் செய்யாத காரணத்தினால் தண்டனை கொடுப்பது, அதுவும் இத்தனை பெரிய தண்டனை. அவர் ஒட்டுமொத்தமாக கடந்த ரெண்டு ஆண்டுகள் மூணு ஆண்டுகளாக வியாபாரத்தை விட்டு ஒதுக்கி வைத்து விட்டீர்கள். ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பார்கள். அந்த அதுபோல சட்டம் அப்படி அல்ல. சட்டம் ஆயிரம் குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஒரு நிரபராதி காப்பாற்றப்பட வேண்டும். அதுதான் இந்தியாவின் சட்டம். ஆக ஜிஎஸ்டி சட்டம் என்பது எளிமையாக இருக்கும் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது. குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு, சரக்கு மற்றும் சேவை வரி வரும்போது சொல்லப்பட்டது சிம்பிள் டாக்ஸ். ஆனால் ஜிஎஸ்டி அதிகாரிகளின் அதிரடி உத்தரவால் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஜிஎஸ்டி எண்கள் முதல் இரண்டரை லட்சம் ஜிஎஸ்டி எண்கள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றை மீண்டும் உயிர்ப்பித்து நடைமுறையில் கொண்டு வருவதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் முதல் ரெண்டு மூணு லட்சம் செலவாகும். இதற்கு அப்பீல் மேல்முறையீடு செய்ய வேண்டும். அதோடு பணம் உள்ளவர்கள் நேரடியாக தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்திலோ அல்லது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில உயர்நீதிமன்றங்களிலோ பணம் செலுத்தி அதிக செலவு செய்து உடனடியாக ரிவோகேஷன் செய்து வியாபாரத்தை தொடங்குகிறார்கள். பெரிய எம்என்சி கம்பெனிகள் உண்டான அதே விதிமுறைகளும் வழிமுறைகளும் சில்லறை வியாபாரிகள் மீது திணிக்கப்படுவது எந்த வகையில் நியாயம்? ஜிஎஸ்டி சட்டத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எழுநூறுக்கு மாற்றங்களுக்கு மேல் சந்தித்துள்ளது இந்த ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழு சட்டம். ஆனால் சில விஷயங்கள் இன்னும் மாற்றப்படாதது மிகுந்த வருத்தமும் ஏமாற்றம் அளிக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகருக்கு இவ்வளவு கூடுதல் பொறுப்போ அல்லது இவ்வளவு பண நஷ்டமும் வந்தது கிடையாது, தொழில் நஷ்டமும் வந்தது கிடையாது. ஏனென்றால் நீங்கள் சொல்வது ஒரு டீலர் கேன்சல் செய்யப்பட்டால் மறுமுறை ஜிஎஸ்டி அவருக்கு மீண்டும் விண்ணப்பித்தால் அந்த சர்க்கிள் உண்ட சர்க்கிளுடைய அதிகாரிகள் பழைய ஜிஎஸ்டியை உடனடியாக நீங்கள் அனைத்து படிவங்களும் பூர்த்தி செய்து ஃபைல் செய்யுங்கள், அதன் பிறகு நாங்கள் புது ஜிஎஸ்டி புதிய பதிவு எண் தருகிறோம் என்கிறார்கள். ஆக ஒன்றரை ஆண்டுகள் பழைய ஜிஎஸ்டியை அவர்கள் ஃபைல் செய்வதாக எடுத்துக்கொண்டால் ஜிஎஸ்டி போர்ட்டல் ஒரு மாதத்திற்கு பத்தாயிரம் வருகிறது. அது ஐந்து மாதங்களும் வரலாம், பத்து மாதங்களும் வரலாம். எவ்வளவு பணம் வரும் என்பது ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கே வெளிச்சம். ஆக நடைமுறையில் மிகப்பெரிய சிக்கலும் மிகப்பெரிய கஷ்டத்தையும் ஜிஎஸ்டி போர்ட்டல் தன்னுள்ளே மறைத்து வைத்துள்ளது. இதுதான் மறைமுக வரியா தெரியவில்லை. காரணம், முதல் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் ஜிஎஸ்டி இந்தியாவில் அறிமுகம் செய்தாலும் ஜிஎஸ்டி போர்ட்டல் இந்தியாவிற்கு அறிமுகம் செய்தது ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி ஒன்னாம் தேதி. ஆக அவர்கள் ஜூலை ஒன்னாம் தேதி ஜிஎஸ்டி சட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பே மைக்ரேட்டட் பழைய டின் நம்பர் உள்ளவர்களுக்கு நாங்கள் மைக்ரேஷன் செய்வதற்கு மிகுந்த சிரமப்பட்டு அவருடைய ஆதார் கார்டு, அவருடைய போட்டோ இவற்றையெல்லாம் அட்டாச் செய்து அதிலும் ஏகப்பட்ட குளறுபடிகள், பிரச்சனைகள். ஆக அந்த ஓராண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை கொஞ்சம் கொஞ்சமாக மூன்று மாத காலம் மூன்று மாத காலம் என்று தவணை முறையில் கொடுத்தார்கள். எப்போதுமே ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன். ஏன் நிம்மதியாக வேலை செய்ய விடுவதில்லை? கணக்கு வழக்கு பார்ப்பதில் அமைதியான முறையில் வேலை செய்தால் தான் தவறுகள் வராது. ஆனால் ஜிஎஸ்டி போர்ட்டலில் இவர்களாக எப்போதுமே ஒரு டென்ஷனை பில்டப் செய்வது வேலையாகிவிட்டது. ஏனென்றால் ரெவன்யூ வரும் என்ற நோக்கத்தோடு செய்வது ஒரு விதத்தில் இவர்களுக்கு நெகட்டிவாக போய்விடுமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் இதுவரை அவர்கள் ஒரு ஜிஎஸ்டி ரிட்டர்ன் கூட தாக்கல் செய்வதில்லை. அதே போன்று ஜிஎஸ்டி அதிகாரிகளும் இதுவரை ஒரு ஜிஎஸ்டி ரிட்டர்ன் கூட தாக்கல் செய்வதில்லை. ஆக வருமானத்தை மட்டுமே பார்த்து மற்ற விவரங்களை நாம் கவனிக்காமல் இருந்தால் ஜிஎஸ்டி இந்தியாவின் தங்க முட்டையிடும் வாத்து. அதை நல்லபடியாக கொண்டு போவது அரசாங்கமும் அதிகாரிகளும் கடமையாகும். அதற்கு மிகவும் பெரிய அளவில் ஒத்துழைப்பு செய்து சில்லறை வணிகத்தை காத்து இருக்கக்கூடிய ஒரு பாலமாக இருப்பது தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள். ஆனால் அவர்களுடைய நிதி நிலைமை மற்றும் வாழ்வாதாரம் மிக மிக மோசமான சூழ்நிலையை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான எந்த விதமான அங்கீகாரம் இதுவரை தமிழ்நாடு அரசாங்கமோ அல்லது மத்திய அரசாங்கமோ கொடுக்கவில்லை. தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு பல முறைகள் நாங்கள் மனுக்கள் டிவி, ட்விட்டர் மூலமாகவும் மற்றும் வாட்ஸ்அப் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் அனுப்பியுள்ளோம். அதே போன்று நிதி அமைச்சகம், ஜிஎஸ்டி கவுன்சில், சிபிஐசி ஆகியோர்களுக்கும் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டிபிக்கள் கமா வரி ஆலோசகர்கள் நல வாரியம் அமைக்க வேண்டும். அதன் மூலமாக வரி ஆலோசகர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அதே போன்று இந்தியாவில் முப்பத்தி நான்கு மாநிலங்களும் சேர்த்து நிதி அமைச்சகம் அகில இந்திய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் நல வாரியம் அமைத்து தர வேண்டும். அவருடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறக்க அவர்களுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு பொருளாதார முன்னேற்றங்கள், பண மற்றும் சலுகைகளை வழங்கி அவர்களுடைய வாழ்க்கையும் அவருடைய தொழிலையும் தொடர்வ தொய்வில்லாமல் தொடர்வதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஜிஎஸ்டி போர்ட்டல் அவருடைய செயல்கள் திருப்திகரமாக இல்லை. இவற்றை தயவு செய்து கருத்தில் கொண்டு வரும் காலங்களில் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த தொழிலை விட்டே சென்று விட்டார்கள் என்றால் வரி ஆலோசகர்கள் இனிமேல் ஜிஎஸ்டி போர்ட்டல் தான் ஃபைல் செய்ய வேண்டும் அல்லது ஜிஎஸ்டி அதிகாரிகள் தான் செய்வார்கள். அது முடியுமா? ஏனென்றால் சில்லறை வணிகம் கொஞ்சம் கொஞ்சமாக நலி நலிந்து கொண்டே வருகிறது. ஒருபுறம் மேனுஃபேக்சர் உள்ளவர்கள் எல்லாம் நேரடியாக சில்லறை வர்த்தகத்தில் ஈடுபடுகிறார்கள். மறுபுறம் பெரிய பெரிய மால்களை நோக்கி மக்களுடைய மனோ நிலை மாறிவிட்டது. குறைந்த விலையில் தருகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அதிக மளிகை கடைகள், சில்லறை வர்த்தகம், சில்லறை கடைகள் மூடு விழா கண்டு கொண்டே இருக்கின்றன. அவற்றை தடுக்க வேண்டும். மக்களுடைய மனநிலை மாற வேண்டும். தற்போது நடக்கக்கூடிய இந்த ஐபிஎல்லில் கூட ஒரு போட்டிக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் வசூலாகிறது. ஏன் ஜிஎஸ்டியில் கொண்டு வரக்கூடாது? ஏனென்றால் சில்லறை வர்த்தகத்தில் உள்ள வரி விகிதங்கள் ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு என்பது ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தும் போது ஜிஎஸ்டி கவுன்சில் மற்றும் அனைத்து மாநில நிதி அமைச்சர்கள் படிப்படியாக குறைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் எந்த விதமான அறிவிப்பும் இதுவரை வரவில்லை. குறிப்பாக புதிய வீடு கட்டுபவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் கம்பிகளுடைய ரேட் ஆஃப் டாக்ஸ் என்பது மிக மிக கூடுதலாகும். ஆக தற்போது வீடு வாங்கும் கனவு என்பது எல்லோருக்கும் எளிதாக அமைவதில்லை. அதிகமாக ஹோம் லோன்ஸ் இந்த மாதிரி வட்டி வீதம் உயர்த்தப்படுகின்றன. ஆக வருமானம் குறைகிறது, செலவு கட்டுக்கடங்காத செலவாக இருக்கிறது. ஆக இந்த ஐபிஎல் போட்டிகள் பல லட்சம் கோடி வசூலாகிறது. ஏன் அதற்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஜிஎஸ்டியாக கலெக்ஷன் செய்யக்கூடாது? ஒழுங்காக வரி செலுத்தக்கூடிய சில்லறைகளுக்கு மேலும் மேலும் நீங்கள் நோட்டீஸ் அனுப்பி வரி செலுத்துங்கள், அபராதம் செலுத்துங்கள், இன்ட்ரெஸ்ட் கூடுதலாக பன்னெண்டு சதவீதம் செலுத்துங்கள், வட்டியோடு செலுத்துங்கள் என்று சொல்கிறீர்கள். அதையும் குறிப்பாக அதிகபட்சம் ஒரு மூன்று மாதம் அல்லது ஒரு ஆண்டுகளுக்குள் தயவு செய்து அனுப்பவும். தமிழ்நாடு வரி ஆலோ வரி ஆலோசகர்கள் சங்கம், ஜிஎஸ்டிபிக்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு சில்லறை வணிகர்கள் சங்கம் இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வைக்கவும், அதே போன்று ஜிஎஸ்டி கவுன்சில் மற்றும் நிதி அமைச்சகத்துக்கும் அனுப்பவும். ஏனென்றால் ஒரு கணக்கு ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளிலேயே அந்த பில்கள் நைந்து விடுகின்றன. அந்த பில்களை ஐந்தாண்டு ஆறு ஆண்டு வரைக்கும் வைத்துக் கொள்வது என்பது நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்றாகும். தற்போது தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் அல்லது அப்பீல் முறை மேல்முறையீடு செய்த அப்பீல் கேசுகளுக்கு நீங்கள் பில் இருந்தால்தான் உங்களுக்கு சலுகைகள் தரப்படும், உங்களது வரி வட்டி தள்ளுபடி செய்வோம் என்று சொல்கிறார்கள். அவற்றுக்காக அஞ்சி தற்போது கடந்த மாதம் நிதி அமைச்சகம் ஜிஎஸ்டி கவுன்சில் வழங்கிய ஜிஎஸ்டி பொது மன்னிப்பு திட்டத்தில் நம் தேவையில்லாமல் முப்பது நேரம் நாற்பது நேரத்தை கட்டி வட்டி தள்ளுபடி அபராதத்துக்காக கட்ட வேண்டியிருக்கு. சின்ன விஷயம், பில்கள் இல்லாத ஒரே ஒரு குறைதான். ஆக தமிழ்நாடு வணிகர்கள், வணிகர் சங்கங்கள், முப்பத்தெட்டு மாவட்ட வணிகர் சங்கங்கள் கவனமோடு ஜிஎஸ்டி சட்டத்தை கவனத்தில் கொண்டு உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டி நலனை கருத்தில் கொண்டு உரிய ஒத்துழைப்பை கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சில்லறை வர்த்தகம் தலைத்தோங்கட்டும். ஆக என்னுடைய முதல் காணொலி இன்று வெற்றிகரமாக முடிந்தது. எல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு. இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.